சொல்ல, இதெல்லாம் ஏன் சொல்ல?
டேய், இருடா.
இப்போ வயசு
அதெல்லாம் சொல்லுவாங்க ஒருத்தர். ஆ?
பேர் என்னப்பா?
அருணாச்சலம்.
அருணாச்சலம். வயசு?
26.
ஆனால் உனக்கு நேரம்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. ஆனால் நல்ல நேரத்தை பயன்படுத்தி புரிஞ்சுக்கணும். சொல்ல புரியுதா? திறமையாக செய்யலாம். எது வேணாலும், எதை செய்தாலும் தெய்வத்தை நினச்சி செய், நல்லாவே ஆகுவ. ஆனால் உன் குடும்பம் ஏற்கனவே பெரிய குடும்பம் தான். நாலு பேர்கள் மதிக்கக்கூடிய அளவில் நல்லா வாழ்ந்த குடும்பத்தில் பிறந்த மகன் நீ. அதே போல் உன் வாழ்க்கையும் பெரிய குடும்பமாக வரும். அங்காளி பங்காளி மாமன் மச்சினன் நல்லா உறவாடி வரக்கூடிய அமைப்புலாம் இருக்கு.
நாங்கள் தான்
26 வயசு முடிஞ்சும் முடியறதுக்குள்ள 27 வயசு ஆகும்போது நீ செல்வத்தில் உட்காருவ. ஆமாம், உன் எண்ணப்படியே இப்போ இப்படி தான் ஒரு பொண்ணு அமையணும், இப்படி தான் கல்யாணம் பண்ணணும் ஒரு எண்ணம் இருக்கா இல்லையா? நிறைவேறும். எண்ணம் நிறைவேறும். தாமசம் தடங்கல் ஆகாது. ஆயுசு பலனாகவும் இருப்ப. குழந்தை செல்வங்கள்லாம் உனக்கு என்ன, 7 குழந்தைகள்லாம் பாக்கியம் உண்டு. பெரிய குடும்பத்துக்காரனாக வருவ. உன் பேர் என்னப்பா?
அருணாச்சலம்.
அருணாச்சலம் என்ற பேர் கெடுப்பா.
அது எதிராக அழுகுது பாருங்கடா, பொடி இருக்குது அழுகுதுங்களான்னு.
அதுக்கு ஒன்று பார்க்க வேண்டியதான்.
செல்வத்தில் உட்காருவ.
ஏழுமலையான் வந்து
ராமன் லட்சுமணன் ஆபத்தில் இருக்காங்க, காப்பாத்துறது ஆஞ்சநேயர். அதனால தெய்வத்தை மதிச்சு வா, நல்லா இருப்ப.
துபாய் போகிற வாய்ப்பு
துபாயா?